ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான idiyappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த idiyappam ரெண்டு நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இது கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவில், சாதாரண பச்சரிசி மாவில் தாங்க நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு மெயின் டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா புதுசாக செய்கிறவங்களுக்கு கூட பக்காவாக வருங்க. கொஞ்சம் கூட கைவலி இருக்காது, கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லை இருக்காது. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா பஞ்சு போல் சாஃப்டான idiyappam எல்லாராலையும் செய்ய முடியுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வீடியோவுக்கு இடையில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சால் தான் கரெக்டான பர்ஃபெக்டான idiyappam எல்லாராலையும் செய்ய முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சாஃப்டான idiyappam செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் ப கடையில் வாங்கின சாதாரண பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு அல்லது இடியாப்பம் மாவே வாங்கினாலும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து ஹெவி பாட்டம் கடாயில் அல்லது நான்ஸ்டிக் கடாயில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. மாவை வந்து எப்படி வறுக்கணும்னா, நம்ம மாவு வறுப்பட்டுட்டு இருக்கும்போது நல்லா வாசனை வருங்க. கை வச்சு நம்ம தொட்டு பார்த்தோம்னா கை பொறுக்க முடியாத சூட்டில் இருக்கணும். அதாவது அந்த மாவை கையில் தொட்ட உடனே ஹீட்டு வந்து சுருன்னு கையில் ஏறணும். அந்த அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவை வறுத்தாதான் நமக்கு idiyappam வந்து பிசு பிசுப்புன்னு இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் வர வரப்பாகாதுங்க. அதுவும் இல்லாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பூ போல் உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஸ்டெப் மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. மாவு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதை வேறு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருந்த ஒரு கப் பச்சரிசி மாவை இதே மாதிரி ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாயில் சேர்த்து விட்டுருங்க. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன், கட்டி இல்லாமல். சாதாரண பச்சை தண்ணி தாங்க சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கட்டி இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. விஸ்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குன்னு. இதில் தண்ணி கொஞ்சம் கூடுனாலும் பிரச்சனையே இல்லைங்க. அதனால தான் சொன்னேன், பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக இருக்குங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கும் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சுவைக்கேற்ப ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. மறக்காமல் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி நெய் சேர்க்க பிடிக்கலைன்னா ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எந்த குக்கிங் ஆயில் பயன்படுத்துகிறீங்களோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்குற பட்சத்தில் idiyappam எவ்வளோ நேரம் ஆனாலும் ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி திரண்டு வந்துருங்க. இது வரைக்கும் நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணலைங்க. இனிமேல் தான் ஆன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம கிளற பட்சத்தில் நமக்கு கொஞ்சம் கூட கட்டியாகாதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து சிம் டு மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஓரளவுக்கு இது வந்து கெட்டியாகிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த டைமில் கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை சிம் பண்ணிடுங்க. அந்த டைமில் மீடியமில் வச்சிங்கன்னா கட்டியாயிரும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா கைவிடாமல் கடகடன்னு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்தில் நல்லா மாவு வந்து பந்து மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி பாருங்கள், நல்லா அழகாக உருட்டுற பதத்துக்கு வந்துருங்க. இந்த மாவை இந்த கடாயிலே வச்சுட்டு இருந்தோம்னா அடிப்புறத்தில் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நிறைய நேரம் ஆற வச்சிடாதீங்க, idiyappam பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க. இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் வந்து நெய் அல்லது எண்ணெயை தடவிட்டு லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் தளர்வாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம idiyappam பிழிஞ்சிடலாங்க. சூடாக இருக்கும் போதே பிழிஞ்சிடணும், அதுதான் இதில் மெயின் டிப்பேவும். இப்போ பாருங்கள், எந்த உலக்கில் வந்து நீங்கள் idiyappam பிழிய போகிறீங்களோ அதை நல்லா எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு எவ்வளவு தேவையோ அந்த மாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணிடுங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு பிழிஞ்சோம்னா அழகாக சூப்பராக ஈஸியாக பிழிய வருங்க. இனிமேல் idiyappam பிழியறதுக்கு கஷ்டமே இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அழகாக பூப்போட நூல் மாதிரி அப்படி எந்த இடத்துலையும் கட் ஆகாது. பாருங்கள், எந்த இடத்துலையும் அந்த ஸ்ட்ரிங் கட் ஆகலை பாருங்கள். ஈஸியாக நமக்கு பிழிய பிழிய வந்துக்கிட்டே இருக்குங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் இடியாப்ப மாவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கைவலி இல்லாமல் ஈஸியாக அழகாக பிழிஞ்சிடலாங்க.
இப்போ இட்லி தட்டில் நீங்கள் பிழியறீங்கன்னா இட்லி தட்டில் நல்லா எண்ணெய் தடவிங்க. எண்ணெய் தடவிட்டு பிழிஞ்சுக்கோங்க. மொத்தமாகவும் பிழிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு குழியிலையும் நீங்கள் தனித்தனியாக பிழிஞ்சிங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு த ஈஸியாக இருக்கும். எடுத்து எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா இடியாப்பத்தையும் நான் பிழிஞ்சாச்சு. idiyappam பிழியறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நாம் இந்த இடியாப்பத்தை தூக்கி உள்ளே வைக்கணுங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உள்ளே வைக்கும் போது கையில் வந்து ஆவி பட்டுரும். அதனால் அந்த அந்த ஸ்ட்ரீம் வந்து கையில் பட்டுருங்க, ரொம்ப எரியும். அதனால் சிம் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தோம்னா idiyappam ரெடி. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம வேக வைக்க தேவையில்லை. ஆல்ரெடி இது நல்லா வெந்த மாவு தான். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்து பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே அழகாக வரும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள், அந்த இடியாப்ப உலக்கில் மின் மீந்து போன மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டேங்க. அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், அந்த உருண்டை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் நான் அதை இந்த மாதிரி அமைக்கி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இடியாப்பத்தை வந்து த அந்த இட்லி தட்டில் ஒன்று ஒன்று தனித்தனியாக பிழிஞ்சோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், எந்த பிசு பிசுன்னு இல்லாமல் வர வரப்பும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் idiyappam. கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்யுங்க. அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கூட கைவலி இருக்காது.
ரெண்டு நாள் வச்சிருந்து சாப்பிட்டாலும் இது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி முட்டைக்கறியும் செஞ்சுருக்கேன், கூடவே தேங்காய் பாலும் செஞ்சுருக்கேங்க. சில குழந்தைங்க எப்படி idiyappam செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ idiyappam நல்லா ஆறவும் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் idiyappam மீந்து போயிடும். அப்பையும் நம்ம இதே மெத்தட்லையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா உதுத்து விட்டுருங்க. கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து. இதில் நீங்கள் கடலைப்பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூடயே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டதில் கேரட் கூட சேர்த்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். கேரட் நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே நான் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விட்றேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நாம் உதுத்து வச்சுருந்த இடியாப்பத்தை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பிரியாணி மசாலா தூள் வச்சுருந்தா அது சேர்த்தாலும் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ஒரு டீஸ்பூன் இட்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட கார இடியாப்ப puttu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதையே வந்து இனிப்பு இடியாப்ப புட்டாக கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. இனிப்பு இடியாப்பத்துக்கு வந்து கொஞ்சமாக மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளையும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சியில் வந்து நல்லா கோர்ஸ் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச பவுடரை உதுத்த வந்து இடியாப்பத்தில் சேர்த்துட்டு இது கூடயே மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சர்வ் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒயிட் சுகர் அல்லது நாட்டு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இனிப்பு இடியாப்ப puttu ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
சுவையறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.